வருக வருக வந்தாரே வருக வருக என வரவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மரபுப்படி எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தையும் சுருங்க சொல்லி விளங்க உரைத்தால் தாங்களுக்கு வேண்டிய உதவி செய்ய ஏதுவாக இருக்கும். எடுத்துக் கூறுங்கள் வேடுவரே.
அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்றும் உரிய பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். வந்தேன் மானொன்றை கண்டேன், அதை அன்புடன் தாவென்று கேட்கிறேன். வந்தேன் மானொன்றை கண்டேன், அதை அன்புடன் தாவென்று கேட்கிறேன். ஆசை வடிவமானது அன்பு உருவமானது, ஆசை வடிவமானது அன்பு உருவமானது, அகங்கார குணத்தாலே மறைவானது. கண்டேன் மானொன்றை கண்டேன் கண்டேன் அன்புடன் தாவென்று கேட்கிறேன். பாசம் என்ற சொல்லுக்கது இலக்கணம், கொஞ்சம் பண்பு கெட்ட நன்மையிலே அதன் குணமும். பாசம் என்ற சொல்லுக்கது இலக்கணம், கொஞ்சம் பண்பு கெட்ட தன்மையிலே அதன் குணம். நேர்மை தவறாதது நீதி குறையாதது, தவறாதது குறையாதது, நேர்மை தவறாதது நீதி குறையாதது, நெஞ்சம் அகங்கார குணத்தாலே மறைவானது. தந்தே மானொன்றை கண்டேன் அன்புடன் தாவென்று கேட்கிறேன் கேட்கிறேன். அழகு மலைக்கு சொந்தக்காரன் நானும்மா, நாலு கவிகள் புகழ தகுந்த வேறு தானம்மா. அழகு மலைக்கு சொந்தக்காரன் நானும்மா, நாலு கவிகள் புகழ தகுந்த வேறு தானம்மா. மானை மறைக்காமலே இதை தருவாயம்மா, மறைக்காமலே இதை தருவாயம்மா, மானை மறைக்காமலே இதை தருவாயம்மா. நல்ல எதிர்காலம் நமக்காக உருவாகணும். வந்தேன் மானொன்றை கண்டேன் அன்புடன் தாவென்று கேட்கிறேன். ஆசை வடிவமானது, அன்பு உருவமானது, இங்கு மகங்கார குணத்தாலே மருதானது. கண்டேன் மானோன்றை கண்டேன் கண்டேன் அன்புடன் தாவென்று கேட்கிறேன். காவிய போல் கொண்ட கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன் நான். தந்தையின் பேர் அந்தவடன், தாயின் பேர் வந்தவேடு வச்சு எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலமேனிவடன். அம்மான் எனக்கென்று இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அந்த மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மனமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டி அடைந்தனக்கு இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற விருப்பம். நானும் வந்தேன், குட்டியும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்தது. ஏனோ தெரியவில்லை, என்னை கடந்து மறைந்து கொண்டது. மறைந்து ஒன்றை பிடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் உள்ளே நுழைய முற்பட்டேன். உங்கள் அண்ணார் என்னை தடுத்து நிறுத்தி விட்டார். என்ன காரணம் என்று கேட்டால், இடத்திற்கு ஒரு தலைவி வள்ளி இருக்கிறார், கேட்டு பிடிக்கலாம் என்றார். தலைவியான தாங்களும் வந்துவிட்டீர்கள். அந்த குட்டி எந்த குட்டி என்பதை ஆராய்ந்து அறிந்து கந்தவேடன் தேடி வந்தது இந்த மான் குட்டிதான் என்பதை உணர்ந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு தலைமை பொறுப்பு இருக்கு. இந்த இடத்துக்கு உங்களை தலைவியா வச்சிருக்காங்க.
ஆமா,
பறவைகளுக்கெல்லாம் தலைவர் ராஜாளி கருடர், விலங்குகளுக்கெல்லாம் தலைவர் சிங்கம் ஒண்ணு.
சிங்கம். ஆமா,
அதான் இல்ல இல்ல எந்த சிங்கம் அந்த காட்டுல ரொம்ப வீர வீர வீரமா இருக்கும், அதுலயும் பாருங்க ராஜாவிலேயே அதுதான் ராஜாங்கிற பட்டத்துக்கு வர முடியும்.
ராஜா. ஆண் சிங்கம்.
மரங்களுக்கெல்லாம் அரசன் அது அரச மரம். நதிகளுக்கெல்லாம் தலைமையானது கங்கை. நாவுக்கெல்லாம் அரசு எது தெரியுமா?
நாவுக்கா
இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாவுக்கும் அரசு அதுதான் திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசர். சரி,
அதனாலதான் பாருங்க எல்லாருக்கும் நாக்கு அமையர்தான். இருந்தாலும் இறைவனை தொழுவதிலே, பணிவதிலே, பக்தியை செலுத்துவதிலே. இது எதுக்கு உங்கள்கிட்ட சொல்றேன்னா தெரியுமா தெரியாதா?
எதனால? ஏன்னா இப்ப திருநாவுக்கரசன்
ஏன் பாப்போம், நமக்கு பின்னாடி இருக்காங்க அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர்.
யாரு? திருஞான சம்பந்தர்.
இல்ல அப்பருங்கிற யாரு? அவர் தாங்க திருநாவுக்கரசர். இருந்தா நாலு பேர் கூட இருக்கணும், போனா நாலு பேர் போன வழியில போகணும்.
நாலு பேர் பாதையில போகணும்.
யார் யார் போன வழியில போகணும்?
அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர்.
அப்ப யார் வழியில முதல் எடுத்தனே போறோம்?
அப்பர்.
திருநாவுக்கரசர். அப்பர் என்கின்ற திருநாவுக்கரசர் வழி.
ம் திருநாவு எதுக்கு சொல்றீங்க?
எதுக்கு சொல்றேன்னு புரியுதா? புரியணுமே நேரம்.
ஏன்
காசை மட்டும் சரக்குன்னு வாங்கி வச்சுக்க தெரியுது, அன்பளிப்பு கொடுத்தோன்னு. சரி இருக்கட்டும்.
இல்ல, எதுக்காக அவங்க வழியில போகணும்?
மான்குட்டி இருக்கிறது என்பது என்னுடைய வாதம்.
ஆஹ் அதே மான் இல்லை என்பது எங்களுடைய வாதம்.
அப்ப நீங்க ஒரு பதினோரு பேர் கொண்ட குழுவா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க,
மகளிர் சுய சுய உதவி குழு போல உங்களுக்குன்னு ஒரு பட்டாளம்
நீங்க மானை தேடி வந்திருக்கீங்கல்ல, மானை விரட்டி வர்றப்ப மானை பாத்தீங்களா நீங்க?
இல்ல. குத்து மதிப்பா கண்ண மூடிட்டே வந்தேன். என்ன கேள்வி இது?
என்ன கேள்வி?
மேல வாட்டி வரும்போது பாத்தீங்களான்னு கேட்கிறீங்களே, பார்க்காம அப்படியே வந்தேன்.
மானை பாத்தீங்களா? எத்தனை நாளா மானை தேடுறீங்க?
எத்தனை
எத்தனை நாளா மானை தேடுறீங்க?
கனப்பொழுது அப்படிங்கிற நேரத்துலதான் தேடுறேன்.
இப்ப இப்பதான்.
உங்களை பார்த்த பத்தியெல்லாம் அப்பதான் மானையை பார்த்தேன்.
அப்ப அதுக்கு முன்னாடி மானை பார்க்கல.
பார்க்க முடியுமோ முடியாதோன்னு சந்தேகப்பட்டு இருந்தேன். உங்களை பார்த்தேன், மானையே பார்த்தது போல.
சரி, ஆமா.
நீங்க கிடைச்சீங்கல்ல எனக்கு பதில் சொல்றதுக்கு. நீங்க கிடைச்சா எனக்கு மான்குட்டியே கிடைச்சது போல.
ஆஹா, சரி. எத்தனையோ காடு இருக்கு, எத்தனையோ வனம் இருக்கு, எத்தனையோ தேசம் இருக்கு. ஆனா நீங்க ஏன் குறிஞ்சி நிலத்துக்கு தேடி வந்தீங்க?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே. அப்படி போக கூடாது.
அப்ப
இருக்கிற இடத்தை விட்டுட்டு இல்லாத இடம், இருக்கிற இடம்.
மான் இங்கதான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க.
காசி போனா விஸ்வநாதனை பார்க்கலாம், பழனி போனா முருகனை பார்க்கலாம், சமயபுரம் போனா மாரியம்மனை பார்க்கலாம், திருப்பதி போனா வெங்கடாஜலபதியை பார்க்கலாம், ராமேஸ்வரம் போனா ராமனை பார்க்கலாம்.
ம் சரி. ராமேஸ்வரமா?
ராமனை ராமேஸ்வரம் தானே, ராமன் தானே இங்க இருப்பாரு, சிவனை பார்க்கலாம்.
ஆ ஆமா. ஆ
இப்படி இல்லாத இடம் தேடி அலையாதே, இருக்கும் இடம். இருக்கும் இடம் எங்க? கடவுள் எங்க இருக்காரு? இங்க இருக்காரு. உள்ளமே பெருங்கோயில், ஊனுடம்பே ஆலயம், வல்லார் புராணருக்கு வாய்க்கோபுரவாசல், தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
கடவுள் கடவுள் கடவுள்.
கடந்து உள்ளே இருப்பவர் கடவுள்.
அப்பாஸ் சிங்க குட்டி, கறிக்கடை சிங்கம், சரியா சொல்லிய.
ஐயா, கறிக்கடையில என்ன நிக்க?
கடவுள் என்பதற்கு என்ன பொருள்?
கடந்து உள்ளே இருப்பவர் கடவுள்.
எப்ப கடந்து உள்ள இருப்பாரு? காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம், இந்த ஆறையும் மனிதன் தன்னை விட்டு நீக்கிட்டா இதான் அறுவகை பேய்ங்கிறது.
பேய்,
இந்த அறுவை பேய்ங்கிறது இதுதான். நம்ம தான் நம்ம தான் நினைக்கிறோம் பேய்ங்கிறது பல்லு இப்படி நீட்டி வெள்ளை வெளையர் முடிய கருப்பு
பிசாசு. ஆஹா, ஐயோ இல்லங்க, கரு இல்லங்க, கருப்பா இருக்கும்.
வெள்ளை வெளேர்னு அவங்க துணி போட்டுக்கிட்டு அவங்களுக்கு எந்த கடையில செலவு பண்ணி கொடுப்பாங்க தெரியல, பேய் போட்டுருக்கிற மட்டும் அவ்வளவு வெள்ளையா இருக்கும். ஆமா, எந்த கடையில போய் அவங்க பூ வாங்குவாங்கன்னு தெரியல.
அது பெரிய பொட்டு வச்சிருக்கோம், கருப்பா இருக்கும்.
அதெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்கு. ஏன் ஏமாத்துறாங்க? பயம்னு ஒண்ணு இருந்தாதான் பக்தின்னு ஒண்ணு இருக்கும். பாருங்க, பக்தியிலே முதல்ல என்னன்னு சொல்லுவாங்க? பயபக்தி.
பயபக்தி.
அப்படின்னா என்ன பொருள்? பயம்னு ஒண்ணு இருக்கணும்.
அப்பதான் பக்தி இருக்குமா?
அப்பா சாமி நம்மளை காப்பாத்தும். அப்ப அந்த நம்பிக்கை புரியுதா இல்லையா? ஒரு சின்ன குழந்தைக்கு இப்படி எல்லாம் கெட்டது பண்ணினா கடவுள் கண்ணை குத்திடுவாருன்னு சொல்லி வளர்க்கறத விட, நீ நல்லதை பண்ணு கடவுள் நல்லா வச்சுப்பாரு அப்படின்னா, கெட்டது பண்ணா கடவுள் கண்ணை குத்துறேன்னு சொல்றாள், இது உண்மையா என்னன்னு பார்க்கலாம் நம்ம ஆளு கிட்ட போயிடுவாங்க. உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
நீங்களே இருக்கீங்கன்னா
என்ன ஏன் கேக்குறீங்க அதுல?
உங்களை நான் தான் சேர்க்கணும், அப்புறம் வேற யார் இருக்கா? நான் தான் உங்களை சேர்த்து பேசணும், நீங்க என்னைய சேர்த்து பேசணும்.
சரி, நானே இருக்கு. சரி, நானே.
அப்படின்னா நான் தனியா நீங்க தனியா பேசுனீங்கன்னா பேச்சு கொண்டு ஒட்டாம போயிடும்.
சரி.
அப்ப கடவுள்ங்கிறது இந்த அறுவகை பேய்களை கடந்தோம்னா கடவுள் இங்க வந்துருவாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் நம்ம போய் பழனியில, திருப்பதியில, வேளாங்கண்ணியில, தர்கா எங்கேயும் தேட வேண்டியதில்லை.
தேவையில்ல, தேட வேண்டியது.
இங்க எப்ப வருவாருன்னா நல்ல மனசு என்னையே நாம இப்படி பழகிற ஆண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி. யார திட்டாங்க?
பொம்பளை தான் திட்டுறாங்க, ஆம்பளை திட்டுறாங்களா?
அங்கதான் கவனிக்கணும். எவ்வளவுதான் தப்பு தப்பு பண்ணாலும் ஆம்பளை எங்கேயா திட்டுவாங்களா?
ஆம்பளை வரைக்கும் சொல்லியிருந்தா
அங்கேதான் நிக்கிறான் சந்திரன்.
சொல்லுவாங்கல்ல, அங்கேதான் நிக்கிறான் சந்திரன்.
ஆமா,
ஏ சந்திரா,
அது அது எதுக்கு ஏதோ ஒப்புக்கு சொல்றதுன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா பன்னிரெண்டு ராசி கட்டம். மேசம்,
ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்.
ஏ சந்திரா, வாயா உன்னை சாட வைக்கிறப்ப
சபாஸ்ரா சிங்கக்குட்டி கறிக்கடை. அப்ப பட்டு பட்டு பதில் வருது இல்ல. இப்ப இதுல பாருங்க, உங்களுக்கு என்ன ராசின்னு கேட்டா உடனே என்ன சொல்லுவோம்?
எனக்கு விருச்சக ராசிங்க.
விருச்சிக ராசி. அப்ப நட்சத்திரம் என்னவா இருக்கும்? ஒன்னும் விசாகமா இருக்கலாம், அப்படிங்களா?
ஆ, எனக்கு விசாகா நட்சத்திரம் தான்.
அல்லது கேட்டா இருக்கலாம்.
ஆஹ் விசாகம்.
விசாகம் முருகப்பெருமானுக்கு அதான் விசாக நட்சத்திரம்.
ஆமா. ஆ,
அவருக்கு என்ன ராசி?
என்ன ராசி?
அங்கேதான் சிக்கல். துலாமா விருச்சகமா? இதுல பாதம் என்னங்கிறத பார்க்கணும். ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம்.
ஆமா
என்னடா ஜோசியம் பாக்குறானே அந்த இடத்துல நினைக்காதீங்க. வைத்தியம்னா கை பார்க்கணும், ஜோசியம்னா காலத்துக்கு பார்க்கணும்.
ஆமா. ஜோசி இல்லை, ஜோசி எப்படிங்க கால்ல பாப்பாங்க, கையில தானே பாப்பாங்க.
பாதம் ஆராய்ந்து பார்க்கணுங்க.
ஆ,
சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம் போவான்னு சொல்லியிருக்காங்க. எந்த பாத சாரத்துல நிக்கிறாங்க, கிரகம் நிக்குது, அதை பார்க்கணும். அங்கேதான் நிக்கிறான் சந்திரன் அப்படின்னா சந்திரன் எந்த இடத்துல இருக்காரோ அதுதான் ராசி.
சந்திரன் என்ன நினைக்கிறாரோ அங்கதான் ராசி.
ராசி சந்திரங்கிறவர் தேயம் செய்வாரு, வளரம் செய்வாரு.
சரி. ஆமா ஆமா.
சூரியன்
அதெல்லாம் செய்ய மாட்டாரு, இருக்கிற மாதிரியே தான் இருப்பாரு.
அப்படியே தான் இருப்பாரு.
ஆமா
முருகனுக்கு ராசி
ஆமா, சூரியன் இந்த பக்கம் போய் இந்த பக்கம் வருது.
ஆமா ஆமா
ஆமாவா இல்லையா? காலையில கிழக்க இருக்கு, சாயந்தரம் மேற்க இருக்கு.
ஆமா.
அப்ப சூரியன் இந்த பக்கம் இந்த பக்கம் போகுது.
சூரியன் போகணுங்க. பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் இரவு பகல் மாற்றம் ஏற்படுகிறது. சூரியன் அங்கேதான் இருக்கு.
பூமி, ஆமா, ஒரு
பூமி சுத்துறனாலதான் சூரியன் சுத்துற மாதிரி நமக்கு தெரியுது.
இதுதான் உலகம்.
ஆமா.
பூமி என்னைக்கு சூரியனை சுத்தாம இருக்கோ அன்னைக்கு பொம்பளை ஆம்பளை சுத்தாம இருப்பாங்க. அன்னைக்கு ஆம்பளை பொம்பளை சுத்தாம இருப்பாங்க.
ஆனா எப்படி அதை சுத்தாம இருக்க முடியும்?
முடியாதுல்ல?
ஆமா.
அதே மாதிரிதான் நம்ம கதை.
எங்க சுத்தி எங்க வர்றீங்க?
என்னைக்கு அப்படி நிக்கா சுத்தாம இருக்கோ அது வரைக்கும் இது சுத்திட்டு தான் இருக்கணும்.
ம் ம்
இதுக்கு எத்தனைதான் நீங்க சட்டம் போட்டாலும், எத்தனைதான் பூட்டு போட்டாலும், எத்தனைதான் காவல் பார்த்தாலும் நடக்காது.
எப்படி அப்படி தப்பிக்கிற?
எது நடக்காது?
ஒரு பெண்ணு தனக்குத்தானே என்னைக்கு சரியா இருக்கணும். நம்ம அப்பாவோட மானத்தை முக்கியம், நம்ம அம்மா குடும்ப கௌரவம், அண்ணன் தம்பி தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னு பெண்ணு தனக்குத்தானே ஒரு காவல் அமைச்சு, சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பேதலை. நாங்க உங்களோட சாடையா சொல்லுவோம், மான்குட்டி தேடி வந்தாங்க அப்படின்னு.
என்ன சாடையா?
மான்குட்டியா தேடி வந்தோம் அப்படிதான் ஆரம்பம்.
என்னது தெரிஞ்சீங்க?
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு எதுல லட்சியம் இருக்கணும்?
இல்லங்கிறத லட்சணம் இருக்கு.
காவல்.
ஆமா.
காதல்னு போனீங்கன்னு வச்சுங்க,
எங்க நீங்களும் நினைச்சுக்காதீங்க. காவல் நீங்க வேற வேற மாதிரி
அதான் சொல்றேன்.
நல்லா கேளுமா.
சொல்றீங்க.
அப்ப எந்த அளவுக்கு நீங்களா உங்களுக்குள்ள ஒரு மனக்கட்டுப்பாடு. சிறை காக்கும் காப்பு எவன் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. காவல்லையே சிறந்த காவல் எதுனா ஒரு பெண்ணு தனக்கு தானே நம்ம சரியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சானா சரியா பார்த்தீங்களா?
நான் சரியா இருக்கேன், நான் சரியா இருக்கேன்,
இருக்கேங்கிறத விட இருப்பேன்னு சொல்லுங்க, அதுதான் முக்கியம்.
இருப்பேன்.
இந்த இடம் இந்த இடம் எந்த மேடை சொல்லுங்க?
இந்த இடம் கருங்குளம் மேடம்.
அதுலயும் முக்கியமா பொய் சொல்லா மெய்யர்.
ஆமா,
இந்த இடத்துல பொய் சொல்லக்கூடாது. சரியா? எங்க அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாப்பிள்ளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
அப்ப அப்படிதான் இருப்பேன்.
அதுக்கடையில எந்த ஆண்மானையும் நான் திரும்பி பார்க்க மாட்டேன், இந்த ஐயனார் மேல சத்தியமா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் காலையில மாலை போடும்போது சரின்னு சொல்லக்கூடாது, ஒப்பனை கூட்டி வரணும்.
சத்தியமா. ஏங்க
சொன்னா சத்தியம் பண்ணா சத்தியம் பண்ணி நிக்கணும்.
ஆமா, சத்தியம் சத்தியம்
ஏன் போட்டு மிரட்டுற இந்த இந்த பாடு படுத்துற
என்ன சார் மொட்டைட்டின் சத்தியம்னா
குருங்கிற மரியாதை.
சத்தியம்.
என்ன சத்தியம்? நான் வந்த இடத்துல யாரையும் கூட்டிட்டு ஓடிட மாட்டேன், இந்த கலைத்துறைக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கி தர மாட்டேன், என்னால் என்னுடைய ஆசிரியருக்கு எந்த இழுக்கு ஏற்படாது, என்னுடைய ஏன்னா எடுத்து வளர்த்தது
மாட்டேன், வர மாட்டேன், ஏற்படாது.
அது வாத்தியார் எப்படி இல்லாம
பாருங்க. பெத்த பிள்ளையவே இந்த காலத்துல கள்ளிப்பால் ஊத்தி கொள்றாங்க, பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ஆ
ஆனா உங்களை எது தெரியுமா எடுத்து வளர்த்தாங்க? ஆம்பளை பையன் ஏழு பேர் இருந்தாலும் கூட என்னதான் ஆம்பளை பையன் பத்து பையன் இருபது பையன் முப்பது பையன் இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாளைக்கு கண்ணை மூடிட்டோம்னா எல்லாரும் வெளியில அப்படி கௌரவமா நிப்பாங்க.
ஒரு பெண் குழந்தை இல்லையே,
அப்பா அந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு வெளியில கௌரவமா நிப்பாங்க, குறைய குறைய ஊத்திக்கிட்டு ஊத்துனா தானே அங்க அழுக வரும்.
ஆஹ் அது எங்க வருது?
ஆனா பொம்பளை புள்ளதான் காலடியில கடந்து அப்பா என்னை விட்டு போயிட்டு அப்பா யாரு கத்துவா?
பெண்கள் தான்.
பொண்ணுதாங்க கத்தும்.
பார்த்தீங்களா? அதனாலதாங்க ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கணுங்க. அதனாலதான் ஏழு பேர் ஏழு பேர் அண்ணன் தம்பி இருந்து உங்களை எடுத்து வளர்த்தது காரணம் என்ன?
ஆனா நிறைய பேரு பொம்பளை பிள்ளை வேணும் தானே.
நம்ம காலடியில உட்கார்ந்து அப்பா அம்மானு கத்துறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணுமே. அப்படி விட்ட புள்ள அப்பா அம்மாவை விட்டுட்டு அண்ணன் தம்பியை விட்டுட்டு குடும்ப கௌரவத்தை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் சொன்னா நான் முன்னாடி ஓடலாமா?
அப்பெல்லாம் போக கூடாது, அப்பெல்லாம் போக கூடாதுங்க, ஓடக்கூடாது, தப்பு
அப்ப இந்த உலக உலகத்துல எது பெரிது? காதல் பெரிதா?
இல்ல.
காதல் தான் பெரிது. ஆனா அந்த காதலை அப்பா அம்மா மேல இருக்கணும், அண்ணன் தம்பி மேல இருக்கணும், குடும்பத்து மேல இருக்கணும், இனம் மேல இருக்கணும், மொழி மேல இருக்கணும், நாட்டு மேல இருக்கணும்.
அன்பு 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 அன்பு.
உண்மையா இல்லையா? நான் என்னமோ உங்களுக்கு பாடம் நடத்துற மாதிரி நீங்க தப்பா நினைச்சுக்குவீங்க. வேணா அவ்வளவு பெரிய உங்களுக்கு நான் இருக்கிறதுல மோசமான ஆள் ஒத்துக்கிறேன்.
சே சே
நான் தான் பொம்பளை பொறுக்கின்னு சொல்றேன்.
யாருங்க? ஏங்க நீங்க பொம்பளை பொறுக்கின்னு பொம்பளை என்னங்க சொல்றீங்க? உங்களையா சொல்றீங்க?
நல்ல பெண்களாய் பார்த்து பொறுக்கி எடுத்து பேசக்கூடியவன்
யாரு நீங்களா? நல்ல பெண்களே பார்த்து அப்புறம் பொம்பளை ஏன் பொறுக்கிங்கிறீங்க?
நான் சொல்லலைங்க. உலகத்துல சொல்றாங்க பொம்பளை பொறுக்கின்னு, ஆம்பளை தான் தப்பு பண்றாங்க சொல்ற யார்?
ஆனா ஆம்பளை பொறுக்கின்னு சொல்ல வேண்டியதானே?
பெண்களுங்க தியாகம் உள்ள படைத்தவர்கள். அதையும் சகிச்சுக்கிட்டு நீங்க வாழ்ந்துட்டா இருக்கிறீங்க. பிறந்தா வளர்ந்தா ஒரு புருஷனுக்கு அடிமைப்பட்டா, குடும்ப பொறுப்ப சுமந்து குழந்தை பெத்தா உடம்பிழச்சா, பிள்ளைய வளர்ப்பதிலே தூக்கம் பத்தி இழந்தா, பிள்ளைய அந்த சந்தானம் போய் புட்டா சகலமும் தான் போனதப்பா. அம்மாவுக்கு தான் தெரியும். மகனுக்கு தேங்காய் சட்னி தான் பெரியவனுக்கு பிடிக்கும், சின்னவனுக்கு கார சட்னி தான் பிடிக்கும்.
ஆமா,
மகனுக்கு காப்பில கொஞ்சம் சக்கரை கூட இருக்கணும், அப்பதான் நல்லா குடிப்பான். யாருக்கு தெரியும்?
அம்மாவுக்கு தான் தெரியும்.
அதுக்கப்புறம் பொண்டாட்டிக்கு தாங்க தெரியும்.
என்னது?
வீட்டுக்காரர் இப்படி அடுப்புல எட்டி பாக்குறாருன்னா சரி, அவர் ஏதோ என் பொண்டாட்டி தான் எனக்கெல்லாம் வப்பாட்டி.
ஆ ஆமா,
ஆமாவா?
அதானங்க உண்மை.
என் முன்னாடி தான் எனக்கு வப்பாட்டிங்கிறேன். ஆமாங்கிறீங்க எப்படி?
அவர் இல்லையா? இப்ப என்ன இருங்க, இப்ப நீங்க நாடகம் முடிச்சு
இருங்க தொண தொண இடையில ஒரு பிள்ளை.
இப்ப நீங்க நாடகம் முடிச்சு வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாடகம் முடிச்சு வீட்டுக்கு போனா காப்பி குடிங்க அப்படின்னு யாரு கொடுக்கறது?
அது காப்பியா இருந்துச்சுன்னா எப்படி வப்பாட்டின்னு வரும்?
அவங்க டீ கொடுத்தாங்கன்னா அவங்க தானே வச்சு கொடுப்பாங்க டீ.
அது கொடுத்த என் முன்னாடி தான் எனக்கு வப்பா, அதான் நான் சொன்னேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
அதைத்தான் நீங்க சொல்றீங்களா?
ஆமா,
அவ பாருங்க, தன்னுடைய கணவனுடைய மனநிலை அறிந்து நான் அந்த அப்படி தேடினா எங்க வீட்டுக்காரமா அதுவா எடுத்து வந்தேன் அந்த பெரிய டம்ளர். சரி, ஏதோ வாங்கிட்டு வந்திருப்பார் போல இருக்கு.
விளக்கமா எடுத்துட்டு
அப்ப அன்னைக்குங்க தான் சரி கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தா நல்லா மனசு உணர்வு. அதனாலதான் தாய்க்கு பின் தாரமாக. உண்மையா இல்லையா? பொண்டாட்டி போயிடுச்சுன்னா அதனாலதான் நான் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுறது காரணமே.
ஆனா எல்லாருக்குமே அப்படி அமையாது இல்லைங்க.
இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? பொண்டாட்டி போயிருச்சுன்னா சகலம் போயிரும்ல.
ஆமா,
அப்ப ஒண்ணு பண்ணி இருந்துச்சுன்னா இன்னொரு பொண்டாட்டி இருந்துச்சுன்னா
இருந்தாலும்
நமக்கு எந்த குறையும் இல்லாம இருக்கலாம்ல. இப்ப புரியுதா இல்லையா? நான் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டேன்னு.
நீங்க கட்ட போறீங்களா?
பெண்கள் அம்மா, நான் எதுக்கு பேசிட்டு கேக்குறீங்க இப்படி தொண்டை தண்ணி போக? பொம்பளை பிள்ளைகளுக்கு பிறந்த வீடு புகுந்த வீடு ரெண்டு வீடு இருக்க பொழுது ஏன் ஆண்களுக்கு மட்டும் பெரிய வீடு சின்ன வீடு ரெண்டு வீடு இருக்கக்கூடாது? இங்க நேரத்து
பெரிய வீடுனா என்னங்க, சின்ன வீடுனா என்னங்க?
பெரிய வீடுன்னா மூத்த பொண்டாட்டி, சின்ன வீடுன்னா மூத்ததை விட அது கொஞ்சம் சின்னதா இருக்கு, இலசு வயசு.
சரி, ஒருத்தவங்களுக்கு ஒரு பொண்டாட்டி தானே கட்டுவாங்க, நீ என்ன ரெண்டு சொல்றீங்க?
நேரடியா சொர்க்கத்துக்கு போகணும்னா ரெண்டு பொண்டாட்டி கட்டணுங்க.
எப்படி இப்ப நீங்க சொர்க்கத்துக்கு போறீங்களா?
போகணும்னா ரெண்டு பொண்டாட்டி கட்டணும்.
அப்படின்னா சாகணும்ல.
ஆஹா, முத சாவுங்கிறாங்க பத்திலா. சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணும்ல, பேசிட்டே இருக்கீங்களே, நேரம் ஆயிடுச்சு. தமாசு ரசிங்க. அதுதான் எதிர்பார்த்தேன். இப்படி சொல்றதுக்கு நமக்கு ஆள் என்ன வரலையே. நீங்க சொல்ற உண்மைதான். நீங்க எல்லாம் இந்த உசுர வச்சுக்கிட்டு மானு மானுன்னு என் தலையெழுத்துங்க உங்கள்கிட்ட எல்லாம் வந்து நான் நிக்கிறேன் பத்தியலா. உங்களை சொல்லி குறை இல்ல, ஆண்டவன் அப்படி படைச்சிட்டா பாருங்க.
என்ன என்னன்னு
நீங்க எல்லாம் ஒரு ஆள்னு உங்கள்கிட்ட வந்து இந்த மான் ஒரு ஆள் இல்ல, உங்க உங்களை ஒரு ஆளா நினைக்கல, உங்களுக்கு முன்னாடி பெரிய கூட்டமே இருக்கு.
என்ன என் இடத்துக்கு வந்து என்ன மிரட்டுது? என்ன யாருக்கு ஏன் பின்னாடி?
என்ன கையை சொல்றாங்க? மல்லால அப்படி கூட்டம் தான் இந்த சோபனா தேவி, அர்ச்சனா தேவி, மினர்வா தேவி, அதுதான் இப்படி கையை சுட்டுங்க. என்ன நீங்க கையை சுட்டுறீங்க? என்ன விஷயம்?
இல்லங்க, அதை விடுங்க. அப்புறம் ஏன் இடத்துக்கு வந்துட்டு என்னவே மிரட்டுது? என்ன
இல்லங்க, ஏன் ரெண்டாவது விவரத்தை கேளுங்க.
என்ன விவரம்?
ஒவ்வொரு மனிதனை இறந்த முன்னாடி நானா வாங்க வைக்கிற மாதிரி இருப்பேன். நீங்க வந்துட்டு ஐயோ, ஒவ்வொரு மனிதன்
உங்க மானு உங்க மானு இங்க இல்லைங்க, நீங்க ஓடி போய் வேற இடம் தேடி பாருங்க. உங்க மானு உங்க மானு இங்க இல்லைங்க, நீங்க ஓடி போய் வேறு இடம் தேடி பாருங்க. ஓடி ஆடி தேடி பாருங்க, நீங்க ஒழுங்கா ஊரு போய் சேர பாருங்க. கால நேரம் தெரியாம எங்க வந்தீங்க? எங்க கட்டுக்காவல் மீறி மாட உள்ள வந்தீங்க. கால நேரம் தெரியாம எங்க வந்தீங்க? எங்க கட்டுக்காவல் மீறி மாட உள்ள வந்தீங்க. சந்தேகப்பட்டு இங்க சுத்த வேண்டாங்க, அது சட்டப்படி பார்க்க போன குற்றமாகுங்க. ஓடி ஆடி தேடி பாருங்க, நீங்க ஒழுங்கா ஊரு போய் சேர பாருங்க. உங்க மாடு உங்க மாடு இங்க இல்லைங்க, நீங்க ஓடி போய் வேறு இடம் தேடி பாருங்க. ஆலோலம் பாடுகிற நேரம் அதுதான், என்ன ஆணவமா பேசத்தானே வந்துடாதீங்க.
யார்கிட்ட பாடுறீங்க நீங்க?
அவ்வளவுதான், நாடகம் முடிஞ்சிருச்சு.
யார்கிட்ட பாடுறீங்க? யார்கிட்ட பாடுறீங்க? வேடுவர் எங்க போனாரு?
குடிக்கல அவ்வளோ இருக்கு.
செலந்தங்குடி சிங்காரம் அவர்கள் ஐம்பத்தொன்னு வள்ளி அம்மாவிற்கு கொடுக்க சொல்லியிருக்கார்கள்.
யாரு?
செலந்தங்குடி சிங்காரம்.
செலந்தக்குடி சிங்காரம் அப்பா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அப்பா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆலோலம் பாடுகிற நேரம் அதுதான், என்ன ஆணவமா பேசத்தானே வந்துடாதீங்க. புத்தி கெட்டு பித்தலாட்டம் பேசாதீங்க, உங்களை பெற்றவங்க தேடுவாங்க போய் சேருங்க. ஓடி ஆடி தேடி பாருங்க, நீங்க ஒழுங்கா ஊரு போய் சேர பாருங்க. ஓடி ஆடி தேடி பாருங்க, நீங்க ஒழுங்கா ஊரு போய் சேர பாருங்க. உங்க மாடு உங்க மாடு இங்க இல்லைங்க, நீங்க ஓடி போய் வேறு இடம் தேடி பாருங்க. ஓடி ஆடி தேடி பாருங்க, நீங்க ஒழுங்கா ஊரு போய் சேர பாருங்க. என்ன இப்ப
இல்ல இப்ப நான் ஆரம்பிச்சதான் பேச்சு வருமா உங்களுக்கு?
இல்லங்க, இப்ப நீ நீங்க வந்திருக்கீங்கல்ல, வந்த உடனே இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? கல்யாணம் பண்ணு, ரெண்டு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க கல்யாணம் பண்றதுக்காக தான் மாலை தேடி வந்திருக்கீங்களா?
இதை பிடிச்சா அதை பிடிச்ச மாதிரி.
எதை புடிச்சா அப்புறம் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, ஆஹ்
ஏற்கனவே ஏற்கனவே உன்னை பிடிச்சல ஏமா
ஏற்கனவே உன்னை புடிச்சீங்கன்னு
ஏற்கனவே ஒன்றை பிடிச்சேன்ல,
என்னது என்னது மானா?
ரெண்டு குட்டிங்க, மூத்தது அக்கா.
சரி சரி
ஏற்கனவே ஒன்றை பிடித்து விட்டேன், இரண்டாவது ஒன்றை பிடிக்க வேண்டும்.
சரி.
ஒவ்வொரு மனிதனும் அவரவர் செய்யற பாவ புண்ணியத்திற்கேற்ப தேவலோகத்துல தண்டனை. ஒவ்வொரு ஆன்மாவா கூட்டி வந்து காட்டுவார். யாரு? சித்திரகுப்தன்.
சரி.
அப்ப யமன் கேட்பாரு, யார் இந்த சண்டாளன்?
யார் இந்த சண்டாளன்?
இந்த சண்டாளன் பிறந்தனே அவங்க அம்மாவை கொன்னுட்டே தான் பிறந்தான்.
ஆத்தாடி
அது உண்மையா? அப்படியா?
உண்மை.
அப்படியா? பெத்த தாயின் பார்க்கா பெத்த தாயின் பார்க்காம தாயோட தலைமுடியை பிடிச்சு அடிச்சான்.
நான் பிறக்கும் போதே எங்க அம்மா கொண்டுட்டு தாங்க பிறந்தேன்.
யார் சொல்லுவாரு? சித்திரகுப்தன் கணக்கு பட்டியல் சொல்லுவார்ல. அப்ப யமன் சொல்லுவாரு, தாயின் தலைமுடி பற்றி அடித்துட்டு சண்டாள கையை தரித்திடுங்கள், சண்டாள கையை தரித்திடுங்கள், உடலை சக்கரத்தில் ஏற்றி தாறுமாறாய் தெரிவித்திடுங்களா?
ஏங்க?
இப்படி ஒவ்வொரு ஜீவனுக்கா ஆத்மாவுக்கா தண்டனை கொடுக்கும் பொழுது அடுத்து ஒரு ஆன்மா போகும் பொழுது இது யாருப்பா? இவர் தான் ரெண்டு கொண்டாடி கட்டின செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா சரி.
அப்படியா? அந்த புண்ணியவனை கொண்டு போய் சொர்க்கத்துல விடுங்க.
யார் உங்களை புண்ணியவான்ன்றவங்களா?
நான் சொல்றேன் செங்குட்டுவனை சொல்றேன். என் பேர் கந்தவேடன்.
செங்குட்டுவன். உங்க பேர் கந்தவேடன். சரிங்க சரிங்க.
ஏன் சொர்க்கத்துல அப்படின்னு கேட்பார் சித்திரகுப்தன்.
சரி.
அப்ப எமன் சொல்லுவாரு, பூலோகத்துல ரெண்டு பொண்டாட்டி கட்டி நரக வேதனை பூரா அவளுக்கு கொடுத்துருப்பாளுங்க.
ஆ எங்க நரகத்துல அப்படி எதுக்குங்க ரெண்டு பொண்டாட்டி கட்டணும்?
நரகத்துல என்ன வேதனை? அதான் நேரடியா சொர்க்கத்துக்கு போற காத்தான். பூலோகத்துல எல்லாம் அனுபவிச்சிட்டோம்னா புரியுதா இல்லையா? நம்ம அங்க போய் நல்லா இருக்கலாம்.
ஓ, இங்க நான் கஷ்டமா இது பண்ணிட்டு அங்க போய் கஷ்டம் இல்லாம இருக்கலாமே அப்படி.
உலகத்துல எல்லாமே ரெண்டு, ஏற்றம் தாழ்வு, வறுமை வசதி, மேடு பள்ளம், இரவு பகல், ஆண் பெண்.
ஆமா ஆமா,
இதுல பாருங்க, அதுல பாருங்க, இம்மை மறுமை.
சாப்பாடு சாம்பார். ஆமா
இம்மைன்னா இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கை, மறுமைனா இறப்புக்கு அப்புறம்.
சரி சரி. இறந்ததுக்கு அப்புறம் வாழ்வாங்களா?
இறப்புக்கு அப்புறம் இந்த ஆன்மா புனித ஆன்மா மாறணும்ல.
ஆ
ஆன்மா சுத்தமானது. இந்த உடம்பு இருக்கு.
காயமே வெறிய பொய்யாட வெறும் காற்றடைத்த பையா. அது வெறும் காத்து.
ஐயா டாவா,
கவிங்க.
ஏன் வேற எத்தனை கவி இருக்கு? காயமே பொய்யா டான்னு
வெறும் காற்றடைத்த பையடா. யா
மாயனார் செய்த மண்பாண்ட ஓடடா ஓடடா ஓடடான்னு சாடையா என்ன ஓடுறான்னு சொன்ன மாதிரி இருக்கும்.
ஓடடா. ஆ சொல்ல மாட்டேன்
அதான் சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன சொல்ல மாட்டேன்? சொல்லுறதுக்கு அப்புறம் என்ன சொல்ல மாட்டேன்?
சொல்ல மாட்டேங்க.
ஒரே ஒரு தடவை தான் சொல்லிடலாம்.
அத எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க பாத்தீங்களா?
ஒரு தடவை போடான்னு சொன்னா தப்பு இல்ல, ஓயாம போடான்னு சொன்னா தப்பு. போடான்னு சொன்னாலும் தவறு இல்ல, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
ஏன் எனக்கு என்னங்க உரிமை?
எங்க அம்மா என்ன சொல்லும், இந்த பயலை பத்தி பேசாம ஒரு குலைவுக்குள்ள பத்திருந்தா மாவாட்டி இட்லியா சுத்திருக்கலாம். அதுக்கடுத்து என் முன்னாடி சொல்லுவேன், ஏங்க அப்படி குத்துவோல் மாதிரி வீட்லயே உட்காந்துருக்கல, ஒரு வேலை வெட்டி போக கூடாதா? முதல் தடவை ஏங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு சொன்ன பின்னாடி போலன்னா, ஏயா உன்கிட்ட தான் சொல்றேன், செவிட வந்து காதுல ஒரு கேட்காத செவிட்டு போய் மாதிரியே உட்காந்துருக்கிய, ஒரு வேலை வெட்டி போக கூடாதா? அப்ப நீ வா போ. அப்பையும் போலன்னா ஏண்டா வெட்டி பேல உன்னால யாரா அந்த உரிமை இருக்கு பொண்டாட்டி கேட்டு போட வாடான்னு பேசுறது. அதனால நீங்க என்னை போட வாடான்னு பேசினாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன்?
ஏன்?
என் தாய்க்கு நிகராக உங்களுக்கு நினைக்கிறேன்.
ஆஹா நானா?
தாய்க்கு அடுத்து தாரம்.
முன்னாடி ஏங்க, வள்ளியை பொண்டாட்டிங்கிறீங்களா?
தாரம்னா பொண்டாட்டின்னு அர்த்தம்ங்க.
ஆமா, இனி நீங்க தாயா மாற முடியாது. எனக்கு நீங்க இனிமேல் தாயா மாற முடியாது.
ஏன்?
தாயா மாறணும்னா நீங்க என்னை கருவுல சுமந்து பக்கணும், அதுக்கு வாய்ப்பு இல்ல. தாரமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது எப்படி வாய்ப்பு இருக்கு?
தாலி கீழி கட்டி மாலைகளை போட்டு குடும்பம் நடத்தி அதுதான் சொல்றேன்.
இல்லையே.
மான் பிடிக்க வந்த
நீங்க என்ன மான் பிடிக்க வந்துட்டு நீங்க என்னென்னமோ பேசுறீங்கன்னா
நீங்க நீங்க பேச வைக்கிறீங்க ஒரு சின்ன பையனை அப்படி கெட்ட வார்த்தையெல்லாம் பேச வைக்கிறீங்க.
யார் நீங்க? சின்ன பையனா?
அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க ஒன்னா தூண்டி விட்டு இப்படிதான் கெடுக்கிறது.
கெட்ட வார்த்தை.
ஒரு சின்ன பையன பேச தெரியாதுன்னு அதை இதுன்னு
நீங்க
ஆமா ஆமா,
சொல்லிவிட்டு
தான் கெடுக்குறீங்க.
ஆத்தாடி
கட்ட வண்டி கட்ட வண்டி
வண்டி வண்டியே வண்டி வண்டியா
திண்டுக்கல்ல செங்குட்டு வண்டி நாலு தெரிஞ்ச வண்டி.
என்ன டீ போட்டு பேசுறீங்க?
ஆ நல்லா கேளுமே.
இந்த நேரத்துல டீ போட்டா நல்லா இருக்குமே, வெறு வெறுன்னு இருக்கு கை கால்லாம்.